ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Ruthran family. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சுட்டு நல்லா ஒரு கறி குழம்பு டேஸ்ட்டில், மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் எப்படி சூப்பராக பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பார்க்கவே பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம அகலமான பாத்திரத்தில் நம்ம இந்த கத்திரிக்காயை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டு நல்லா நம்ம ஒரு முக்கால் வாசி வேகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே வந்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டு இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலேயேவும் எதுவுமே போட தேவையில்ல, கத்திரிக்காய் மட்டும் போட்டு நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரேவி வந்துட்டு நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். நம்ம நல்லாவே தாராளமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு கிரேவி பண்ணாமாக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டோம். அதுக்கடுத்து இன்னும் ஒரு பேஜ் இருக்கிற கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி அதையும் எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதையும் நம்ம எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த கிரேவியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். அப்படியே கறி மாதிரி இருக்கும் நீங்கள் இந்த கத்திரிக்காயை சாப்பிடும்போது இந்த மாதிரி கிரேவி பண்ணிவிட்டு. இப்போ இந்த கத்திரிக்காய் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம அடுத்து மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில் ரெண்டு பட்டை, சோம்பு ஒரு ஸ்பூனு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டு பொரிஞ்சதும் நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சும் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயமும் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நான் ஒரு முந்திரி இருந்தால் ஒரு பத்து முந்திரிக்கு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஒரு நாலஞ்சு முந்திரி தான் இருக்குது. அதோடு வந்துட்டு ஒரு பத்து இருபது கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். நிலக்கடலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இதோட வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இந்த அளவுக்கு இதை ஆற வச்சு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நம்ம குழம்பு தாளித்து விடுறதுக்காக அகலமான பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் கருவேப்பிலையை போட்டு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட வந்துட்டு நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். இதை போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் குழம்பு வந்துட்டு நம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக கிடைக்கும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டு இதில் வந்து கொத்தமல்லி புதினாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து இந்த மிக்சி சாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் அலசி ஊற்றி நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா மள மளன்னு கொதிச்சு வர்றப்ப நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாம் அந்த இதில் கிரேவியில். இதை சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா நம்ம அடிக்கடி கிண்டி விட்டு கிண்டி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுக்கணும் குழம்ப. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், நமக்கு கிரேவி வந்து திக்காக எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக சூப்பராக கிடச்சிருச்சுன்னு. இப்போ இது அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை லைட்டாக அப்படியே ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு பாருங்கள் எவ்வளோ கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, நமக்கு பிரியாணிக்கும் ஒயிட் ரைஸுக்கும் எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அவ்வளோதான். இதை வந்துட்டு நம்ம கருவேப்பிலையை தூவி இறக்கி சாப்பிட்றலாம். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த கத்திரிக்காயெல்லாம் வந்துட்டு அப்படியே நம்ம மட்டன் பீஸ் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போ இதை வந்துட்டு நம்ம அடுத்து வந்துட்டு சர்வ் பண்ணிவிட்டு சுட சுட சாதம் போட்டு அதுக்கு அப்படியே கொஞ்சமாக தொக்கு மாதிரி நம்ம இந்த கத்திரிக்காய் கூட்டை வச்சு அப்படியே பெரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye friends.